வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் வரக்கூடிய சிம்மத்துக்கான சனிப்பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த வீக்கெண்டு மார்ச் இருபத்தொம்போதாம் தேதி ஏற்படக்கூடிய சிம்மத்துக்கான சனிப்பெயர்ச்சி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களில் சிம்மத்துக்கு என்னென்ன பாக்கியங்கள் கிடைக்க போகுது, என்னென்ன மாற்றங்கள் வாழ்க்கையில் வரப்போகுது அப்படிங்கிறத டீட்டெயிலாக பேச போகிறோம். ஸோ சிம்மத்துக்கு இது நாள் வரைக்கும் சிம்மத்தோட ஏழாம் வீட்டில் சனி இருந்தாப்படி இப்போது சிம்மத்தோட எட்டாம் வீட்டில் அஷ்டமச்சனியாக மாற போகிறாரு. அஷ்டமச்சனியாக மாறி பலன் தர போகிறாரு. இப்போது இந்த சனி பெயர்ச்சியில் சிம்மத்துக்கு எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி எட்டில் இருந்து மூன்று பாவகங்களை பார்ப்பார். பத்தாம் பாவம், ரெண்டாம் பாவம் மற்றும் ஐந்தாம் பாவங்களை பார்ப்பார். ஸோ இது சார்ந்த பலன்கள் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எட்டில் இருக்கக்கூடிய சனி அந்த எட்டாம் பாவகத்தோட மறைமுக விஷயங்களை எடுத்து செய்ய ஆரம்பிப்பார். எட்டாம் பாவகத்தோட மறைமுகமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, இப்போது இன்சூரன்ஸ் சைடு இது வரைக்கும் போகாதவங்க insurance side, S I P, savings, mutual fund இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளே நீங்கள் போவீங்க. மறைமுகமாக வருமானம் தரக்கூடிய விஷயங்களை இந்த அஷ்டம சனி காலகட்டங்களில் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இதில் நெகட்டிவ் சைடு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டில் வரக்கூடிய சனி நேரடியாக ரெண்டாம் பாவகத்தை பார்ப்பார். ஸோ குடும்பத்தோட பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். எந்த ஒரு டெசிஷனையுமே நீங்கள் பொறுமையாக நிதானமாக தான் எடுக்கணும். பேச்சில் ரொம்ப கவனம் தேவை. ஏன்னா ரெண்டாம் வீட்டை பார்க்கக்கூடிய சனி பேச்சில் ஒரு தெளிவு இருக்காது, அல்லது பேசக்கூடிய பேச்சில் ஒரு கோபம் அல்லது ஒரு ஆணவம், ஒரு திமிரு, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம காமிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நமக்கு பிரச்சனைகளை தரும். பேசிக்காக சிம்மம் சம்மந்தப்பட்ட அமைப்பில் இருக்கக்கூடியவங்க எப்பொழுதுமே மற்றவங்ககிட்ட நல்லா நயனமாக பேசக்கூடிய ஆட்கள் தான். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நிதானமாக பேசக்கூடிய ஆட்கள் தான். ஆனால் இந்த அஷ்டமச்சனி அந்த மாதிரியான எண்ணங்களை தூண்டிவிடும். ஸோ ரெண்டாம் பாவத்தை பார்க்கறனால அந்த மாதிரியான எண்ணங்களை தூண்டிவிடும். பேச்சில் தெளிவில்லாத தன்மையை கொடுக்கும். பணத்தை கையாளக்கூடிய விஷயங்களில் கஷ்டம் இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது சம்மந்தப்பட்ட விஷயங்களை சரியான முடிவுகளை எடுக்கிறதுக்கு கஷ்டப்பட வைக்கும். இப்போது உங்கள் ஃபேமிலியில் வந்து இது நாள் வரைக்கும் உங்கள்கிட்ட எல்லோரும் டெசிஷன் கேட்டு கேட்டு பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு உங்கள்கிட்ட டெசிஷனே கேட்க மாட்டாங்க. அவர்கிட்ட என்னத்தை போய் கேட்டுட்டு நம்மளே செய்வோம், நம்ம ஒய்ஃப்கிட்ட போய் என்னத்தை கேட்டுட்டு நம்மளே செய்வோம். அந்த மாதிரியான ஒரு உங்களை ஒதுக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஆனாலுமே கூட நீங்கள் இதில் மனம் தளராதீங்க. இந்த அஷ்டமச்சனி காலகட்டங்களில் உங்களை சோதிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த அஷ்டமச்சனி கண்டிப்பாக இருக்கும். ஆனாலுமே நீங்கள் இந்த அஷ்டமச்சனியில் ஜெயிச்சு காட்டுவீங்க. ஏன்னா கோச்சாரத்தில் குரு உங்களுக்கு வலிமையாக இருக்குது. சிம்மத்தோட பதினோராம் வீட்டில் குரு இருந்து இந்த காலகட்டத்தில் சிம்மத்தோட பதினோராம் வீட்டில் குரு இருந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். அஞ்சாம் பாவத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுவார்.
இப்போது சனியோட ரெண்டாம் பாவத்தை பார்க்கறதுக்கு உண்டான பலன் நான் சொல்லிட்டேன் ஃபஸ்ட்டு. செகண்டு, சனி பத்தாம் பாவத்தை பார்ப்பார். மூணாம் பார்வையாக பத்தாம் பாவத்தையும், பத்தாம் பார்வையாக அஞ்சாம் பாவத்தையும் பார்ப்பார். ஸோ இப்போ மூணாம் பார்வையாக பத்தாம் பாவத்தை பார்க்கக்கூடிய சனி, இப்போ நான் இன்னொரு விஷயத்தை ஆரம்பத்தில் சொன்னேன் தெரியுங்களா, பொருளாதாரத்தை பாதிப்பார், வருமானம் குறைவு ஏற்படும் அல்லது செலவுகள் ஏற்படும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பத்தாம் பாவத்தை பார்த்து சனி கெடுப்பார். That means அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பத்தாம் பாவத்தை பார்த்து வேலையில் தொழிலில் பிரச்சனைகளை தருவார். இதுக்கு முன்னாடி நீங்கள் மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாரிச்சிருந்தீங்க அப்படின்னா அது பாதியாக குறையிறதுக்கான வாய்ப்பு, அல்லது அது சிக்ஸ்டி பர்சன்டேஜாக செவன்ட்டி பர்சன்டேஜாக குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது அந்த நிலையை தக்க வச்சுக்கிறதே ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு சாதாரணமாக ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் சேலரி வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வாங்கிட்டு இருக்கிற சேலரி சம்மந்தப்பட்ட ப்ரெஷர் இருக்கும், அல்லது வேலை இழப்பு ஏற்படும். ஸோ ரெண்டாம் பாவகத்தையும் பத்தாம் பாவகத்தையும் சனி ஒரு சேர பாதிக்கக்கூடிய காலகட்டமாக தான் அஷ்டம சனி இருக்குது. இது உங்களுக்குன்னு மட்டும் கிடையாது, எந்த ராசிக்கு எடுத்தாலும் சரி அஷ்டமத்தில் சனி வரும் பொழுது கம்பல்சரி பத்தாம் பாவத்தையும் ரெண்டாம் பாவத்தையும் பார்ப்பார். ஸோ பத்தாம் பாவகம் ஜீவனம், தொழில், வேலை அமைப்பு. ரெண்டாம் பாவகம் அதன் மூலிமா கிடைக்கக்கூடிய வருமானம். இப்போது பத்தாம் பாவகத்துக்கு அஞ்சாம் பாவகமாக ரெண்டாம் பாவகம் வரும். ஸோ அந்த பத்தாம் பாவத்தையும் ரெண்டாம் பாவத்தையும் ஒரு சேர அடிக்கும் பொழுது அஷ்டமச்சனியில் எல்லாருமே கதறுவாங்க. அஷ்டமச்சனி சிம்மத்துக்கு எப்பொழுதுமே கொஞ்சம் பகையை வளர்க்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறனால அதிகப்படியான கெடுதல்களை இந்த அஷ்டமச்சனி காலகட்டங்களில் சிம்மம் பெறும். ஆனால் கோச்சாரத்தில் லக்னத்தோட மற்ற யோகாதிபதிகள் வலுப்பெறும் பொழுது இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து தப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விதி விலக்கு இருக்கிற காரணத்தினால இந்த அஷ்டமச்சனி ஸ்டார்ட் ஆன ஒரு வருஷத்துக்கு கோச்சாரத்தில் குரு பதினோராம் வீட்டில் இருந்து அஞ்சாம் வீட்டை நேரடியாக பார்ப்பார். சனியும் அந்த அஞ்சாம் பாவத்தை பார்ப்பார். எனவே சனியோட பத்தாம் பார்வை பெருசாக அந்த அஞ்சாம் பாவத்தில் எடுபடாது. ஆனால் பத்தாம் பாவத்தையும் ரெண்டாம் பாவத்தையும் ஒரு சேர பார்க்கக்கூடிய சனியோட பார்வை கண்டிப்பாக எடுபடும், கண்டிப்பாக வேலை செய்யும். ஸோ அஞ்சாம் பாவத்தை பார்க்கக்கூடிய சனி குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தி தரும். அதே போல் குழந்தை ரீதியான ஏதாவது குறைபாடு இருக்கவங்க, குழந்தைக்கு ரொம்ப நாளாக ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம், ஒரு நாட்பட்ட வியாதி இருக்குன்னா அது சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பாக பிரிவினை சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பூர்வீக வீட்டில் இருக்கலாமா இல்லை வெளியே போகலாமா, இது சார்ந்த டபுள் மைண்டாக இருக்கவங்க எல்லாத்துக்குமே ஒரு விடிவு காலம் இந்த சனி பயிற்சியில் உண்டு. ஏன்னா சனி அஞ்சாம் பாவத்தை தொடர்பு கொள்ளும் பொழுதும் அஞ்சாம் பாவத்தில் இருக்கும் பொழுதும் பூர்வீகம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு முடிவுக்கு டெட் எண்டுக்கு வரும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி. இந்த சனி பெயர்ச்சி சிம்மத்துக்கு மெயினாக பாதிக்கக்கூடிய அமைப்பு இந்த பத்தாம் பாவத்தை ரெண்டாம் பாவத்தை இருக்கிறனால தொழில் வேலை அமைப்புகளில் புதுசாக எந்த ஒரு முயற்சியும் எடுக்கக்கூடாது, இருக்கிறத காப்பாற்றிக்கணும். எந்த ஒரு விஷயத்துலையுமே நிதானம் முக்கியம். இப்போ நான் வந்து ஃபாரின் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன், இருக்கிற வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன், என்னோடய பிஸ்னஸ்லேயே நாலு பிரான்ச் இன்னும் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன், ஆல்ரெடி மூணு பிரான்ச் இருக்குது, விரிவுபடுத்த போகிறேன், இந்த மாதிரியான அகலக்கால் கொஞ்சம் ரிஸ்க்கு இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜனன ஜாதகத்தை ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு யோக தசாபுத்திகள் நடந்தால் மட்டும்தான் ரிஸ்க் எடுக்கணும், இல்லாட்டி ரிஸ்க் எடுக்கக்கூடாது இந்த அஷ்டமச்சனி காலகட்டங்களில். சரிங்க, இந்த அஷ்டமச்சனி காலகட்டங்களில் சிம்மம் ஓரளவு சந்தோஷமாக இருக்கணும்னா என்ன அமைப்புன்னு கேட்டிங்கன்னா, இந்த முதல் ஒரு வருட காலம் அழுத்தி பிடிச்சி லைஃப்பை ஓட்டிடுவீங்க. ஏன்னா குரு பார்வை அஞ்சாம் வீட்டுக்கு இருக்கிறனால அழுத்தி பிடிச்சி லைஃப்பை ஓட்டிடுவீங்க. அடுத்த ஒரு ஒரு வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மார்ச்சுக்கு அப்புறம் ஒரு வருஷம் தான் நீங்கள் வந்து அதிகப்படியாக கஷ்டப்படக்கூடிய அமைப்பு வெளிப்படும். இதில் இன்னொரு விதிவிலக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜனன ஜாதகப்படி லக்னாதிபதி, அஞ்சாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதிகள் புத்தி வலுத்து நடைபெறும் பொழுது இந்த அஷ்டமச்சனி உங்களை கண்டிப்பாக பெருசாக பாதிக்காது. இது ஒரு நிதர்சனமான உண்மை. எனவே சுமாரான ஜாதக அமைப்புகள் கொண்ட சுமாரான ஒரு தசாபுத்தி நடக்கக்கூடிய ஜாதகங்கள் அல்லது அவயோக தசாபுத்தி நடக்கக்கூடிய ஜாதகங்கள் இந்த அஷ்டமச்சனியில் கொஞ்சம் கடினமாக கஷ்டப்படக்கூடிய அமைப்பு, எதிர்மறையான பலன்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு ஜாதகத்தில் தென்படும். கோச்சாரமும் அதுக்கு தகுந்த மாதிரி தான் இருக்குது. எனவே சிம்மம் முப்பது சதவீத நன்மைகளையும் எழுபது சதவீத எதிர்மறையான பலன்களையும் இந்த சனிப்பெயர்ச்சியில் பெறும் அப்படிங்கிறது தான் உண்மை. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Stay tuned. Thank you. Bye.